Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். Book of Ezekiel chapter 43 verse 5. அப்பொழுது ஆவி என்னை எடுத்து உட்பிரகாரத்திலே கொண்டு போய்விட்டது. இதோ கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் நம்மை நடத்தினார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த ஆயத்த நாளுக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த ஆயத்த நாள் நம்மை தேவனுடைய பிரகாரங்களுக்கு ஆயத்தப்படுத்தட்டும். எது நம்மை இந்த பிரகாரத்துக்கு நடத்துகிறது? தேவனுடைய ஆவியானவர். இந்த பகுதி சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவி என்னை உயர எடுத்து கொண்டு போகிறது. இதுவரைக்கும் பிராகாரத்தில் தான் நம்ம நிற்கிறோம். இப்போ உட்பிராகாரம், அதாவது மகாபரிசுத்த ஸ்தலம், அது வரைக்கும் நம்ம வரணும். அங்குதான் கர்த்தர் பேசுகிற இடம். இப்போ நம்ம தேவனுடைய ஆலயத்துக்கு ஆயத்தமாகிறோம், ஆராதனைக்கு ரெடி ஆகிறோம், நல்லது. ஆனால் தேவனுடைய சபைக்கு நீங்கள் வரும்போதெல்லாம் பிராகாரத்திலே நிற்கக்கூடாது. நீங்கள் உட்பிராகாரத்துக்கு, அந்த மகிமை தங்கும் ஸ்தானத்துக்கு நீங்கள் வாஞ்சிக்கணும். அது உங்களால் முடியாது. இரண்டு விதமான கூட்டத்தார் இருப்பார்கள். ஒன்று, மாம்சத்தினால் ஆராதிக்கிறவர்கள், they worship in flesh. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, சண்டே கிறிஸ்டியன்ஸ், சர்ச்சுக்கு போனோம், ஒரு பாட்டு பாடினாங்க, காணிக்க போட்டோம், துதிச்சோம், ஏதோ பேசினாங்க, வந்தோம். நான் அவங்கள சொல்லவே இல்லை. நான் சொல்கிறது யாருன்னா, அந்த ஆவியினால் உயர எடுத்துக்கொள்ளப்படணும். அந்த துதியின் பகுதியில், ஆராதனையின் பகுதியில் நம்ம மாம்சத்தை விட்டு ஆவிக்குள்ளே போய் அந்த உட்பிரகாரத்துக்கு நீங்கள் நுழைஞ்சிட்டீங்கன்னா அங்கே தான் மகிமை ஆலயத்தை நிரப்பும். அந்த இடத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும்? ஆவியானவரோடு இணையணும். ஆவியானவரே, இந்த நாள் ஆயத்தமாகுங்க. நான் உம்முடைய ஆலயத்துக்கு வரும்போது, துதிக்கும் போது, ஸ்தோத்திரிக்கும் போது, அபிஷேகத்தில் நிறையும் போது, அந்த வசனம் கொடுக்கப்படும் போது, என்னை பிராகாரத்தில் எல்லாம் ஆண்டவரே உட்பிரகாரத்துக்கு கொண்டு போயிடுங்க. அங்கே வச்சு என்னை நீங்கள் போஷிங்க ஆண்டவரே, உம்முடைய மகிமையை நான் காணட்டும். அந்த மகிமையினால் நிரப்பப்பட்டீங்கன்னா போதும். அடுத்த வாரங்கள், வருகிற நாட்கள் உங்களுக்கு மிகுந்த பிளெஸ்ஸிங்காக இருக்கும், மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். பாருங்கள், சிமியோன் என்கிற ஒரு தேவ மனுஷன், அவன் பிரகாரத்துக்கு வெளியில தான் நிற்கிறான். அவன் வயது முடிந்தவன்.
கண்களும் இருளடைந்திருக்கிறது. ஆனால் இயேசு ஆகிய குழந்தை அந்த ஆலயத்திற்குள்ளே கொண்டு வரப்படும் போது அவன் நேராக வர்றான், அந்த குழந்தைய கையில் எடுக்கிறான், அந்த குழந்தையோட பேசுகிறான். இதுக்கெல்லாம் காரணம் ஒன்றும் இல்லை. எத்தனையோ முதியவர்கள் உண்டு, எத்தனையோ மனிதர்கள் அந்த நாட்களில் உண்டு. ஒருவருக்கும் கிடைக்காத பாக்கியம் அந்த சிமியோனுக்கு கிடைச்சதுன்னா ஆவியானவர் உயர எடுத்துட்டு போய் பிராகாரத்திலிருந்து உட்பிராகாரத்துக்கு கொண்டு வர்றார். அதனால அந்த வேத பகுதி சொல்லுது, சிமியோன் மீது கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆவியானவருக்கு கீழே சிமியோன் இருந்தான். நீங்களும் அந்த காலை வேளையில் நல்லா அபிஷேகத்தில் நிறைஞ்சி கர்த்தரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி, ஆண்டவரே உம்முடைய பிராகாரத்துக்குள் உட்பிராகாரத்துக்குள் நான் கடந்து வந்து உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே, நீர் பேசுகிறத நான் நல்லா கேட்கணும். மாம்சத்தில் ஆராதிக்கக்கூடாது, ஆவியில ஆராதிக்கிறவர்கள். அந்த ஆவியில் உண்மையோடு ஆராதிக்கும் போது கர்த்தர் கண்டிப்பாய் நமக்கு உதவி செய்வார். உங்களை மகிமையின் மேல் மகிமைக்கு கொண்டு செல்வார். ஆயத்தமாகுங்கள், பிரயாசப்படுங்கள், ஆவியில் ஆராதிக்க உங்களை ஆயத்தப்படுத்துங்க. அந்த ஆவியானவர் உங்களை உட்பிராகாரத்துக்கு அழைத்து வருவார். மகிமையை நீங்கள் காண்பீர்கள். அந்த மகிமை உங்களை நடத்தும். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஆயத்த நாளிலே எப்படியாகிலும் உங்கள் மகிமையை நாங்கள் காணணும். தாவீது சொன்னது போல சொல்கிறோம், உம்முடைய மகிமை தங்கிய ஸ்தானத்தை நான் வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய மகிமை ஆலயத்தை நிரப்புகிறதே. அந்த உட்பிரகாரத்துக்கு, கிருபாசன தண்டைக்கு ஆவியில இழுத்து கொண்டு வாங்கப்பா. ஏதோ கடமைக்கு கை தட்டுறது, கடமைக்கு துதிக்கிறது, அந்த அனுபவம் போகட்டும் ஆண்டவரே. ஆவியில நிறைந்து நாங்கள் மகிமையின் மேல் மகிமை அடைய ஒரு சிமியோன் அந்த உட்பிரகாரத்துக்கு வந்து உம்மை துதித்தது போல, ஸ்தோத்திரித்தது போல, இப்பொழுதும் என் ஆத்துமா மகிழ்ச்சியோடு அது விடைபெறுகிறது என்று அவன் சொன்னது போல, கர்த்தாவே இந்த மகிமையை நாங்கள் அனைவரும் பெற்றுக்கொள்ள எங்களை ஆயத்தப்படுத்தும், தகுதிப்படுத்தும். யாரெல்லாம் இன்னும் பிராகாரத்திலே நிற்கிறாங்களோ அவங்க முன்னால வரத்துக்கு தங்களுடைய வாஞ்சியை பெருக்கட்டும் ஆண்டவரே. ஆவியானவர் நீர் அவர்களை உயர எடுத்துக்கொண்டு போங்கப்பா, அவர்களை உயர நீங்க எடுத்துக்கொண்டு போங்கப்பா. அவங்க உயர எழும்புவதற்கு தங்களை ஆயத்தப்படுத்திட்டு ஆண்டவரே. எதெல்லாம் உயர எடுத்துக்கொள்ளப்பட முடியாதபடிக்கு பூமியை நோக்கி இழுக்குதோ, எதெல்லாம் இழுத்து இழுத்து அவங்களை கீழே வைக்குதோ, அதை தாண்டி அவர்கள் மேலெழும்ப எங்கள் ஆவியானவர் உதவி செய்யும். அதற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். தேவ ஜனங்களை ஆயத்தமாகட்டும், சபையை வாஞ்சிக்கட்டும், உட்பிரகாரத்துக்கு வாஞ்சிக்கட்டும். கர்த்தர் செய்கிறபடியால் கோடி ஸ்தோத்திரங்கள். துதிகன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இந்த அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆமென்.